ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா Low Budget Cars பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருக்காங்க. வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இங்கே கார்ஸ்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அண்ணா இங்கே தான் இருக்காரு, நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, நம்மளை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம வந்து ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாப்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே பாதி பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு லெஃப்ட்டில் உள்ளே வரும். அது உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட தாண்டி ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வரும், அடுத்து ஜிஎஸ் கல்யாண மண்டபம் வரும். கல்யாண மண்டபம் தாண்டி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் இருக்கும். அந்த வாட்டர் வாஷ் உள்ளே வந்து நம்ம ஆஃபீஸு. அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து வந்தீங்கன்னா, அதாவது சேலம் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க அவினாசியில் இறங்கி திருப்பூர் பஸ்ஸில் ஏறி அம்மாவாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா வாரணாசி சைடு இறக்கி விட்ருவாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுக்கு ஆப்போசிட் பஸ் ஸ்டாப் வரணும். ஆப்போசிட் வந்து அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி ஒரு நூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு வேகத்தில் கல்யாணம் ஸ்கூலு கல்யாண மண்டபம் ஜிஎஸ் கல்யாண மண்டபம், அதுக்கு ஆப்போசிட்டில் water wash Vinayagar water wash உள்ளே வந்துடணும்.
ஓகேண்ணா.
இது பார்த்து நம்ம ஆஃபீஸில் வந்து கம்பல்சரி கொடுத்துக்கிட்டோம். நேராக அட்ரஸ் வந்து பின் பண்ணிப்பாங்க, மேப்பில் வந்து பின் பண்ணிப்பாங்க. நீங்கள் டச் பண்ணி வந்துடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன் நம்பர் தெரியும், அந்த நம்பர் நீ கால் பண்ணி பேசி ஒரு நேரம் ஆஃபீஸ்க்கு வந்துடலாம்.
ஓகேண்ணா. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
ஆனால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணி மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டி வச்சிருக்கோம். நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி காட்டிடலாம்.
ஓகே, நம்ம ஒவ்வொரு காராக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் இது என்ன காருங்கண்ணா?
ஆனால் Maruti eight hundred Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனரு எழுபத்தெட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
ஓகேங்க. ஓகே, ப்ளூ கலர்.
வண்டி குவாலிட்டி தொண்ணூற்றி ஒன்று சிதம்பரம் நம்பர் ப்ளூ கலரு.
ஓகேண்ணா, நல்லா ப்ளூ கலரில் பாடி லைன்லாம் சூப்பராகவே இருக்குது.
மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கேட்குது, மூணு முப்பத்தெட்டு கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
லோன் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே, இதுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் வாங்கிக்கலாம்.
டவுன் பண்ணி முப்பதாயிரம் நாற்பது இருந்தால் போதும். ப்ரொஃபைல் ஐடிலாம் பைல் பண்ணியிருந்தாலும் full loan full and loan zero balance வாங்கி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, அது ஜீரோ பேமெண்ட்லேயே கிடைக்கும் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால்.
கிடைக்கும், கம்பல்சரி கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக்கை கூட்டு வந்து தாராளமாக செக் பண்ணிட்டு நீங்கள் வண்டி எடுத்து போகலாம். அது போக நம்ம ஜிபிஎஸ் ஆஃபர் போட்டிருக்கோம், அதுவும் பண்ணிக்கலாம். வாட்டர் வாஷ் வந்து காமனாக பண்ணுறது நம்ம எல்லா வண்டியும் கம்பல்சரி பண்ணி தான் கொடுப்போம். நீங்களே சொல்லாட்டி நான் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துலாம். அது எல்லா வண்டியும் கம்பல்சரி வாட்டர் வாஷ் ஃப்ரீ.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட்டுண்ணா. நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது அது பதினேழு தான். இது சிங்கிள் ஓனர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
ஓகே. ஓகே, இது Alto grey colour.
இது Alto Eight hundred வண்டி குவாலிட்டியாக இருக்கும், எயிட் தெளிவாக இருக்கும்,
Okay, grey colour. ஓகேண்ணா, பாடி லைனில் தெளிவாக இருக்குது. ஓகேங்க, டயர் பாயிண்ட்டும் சூப்பராகவே இருக்குது.
சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோன் ஆகும். முப்பது ரூபா இருந்தால் போதும்.
ஓகே, இது ரெண்டாயிரத்தி பதினேழு.
பதினேழு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா இருந்தால் போதும்.
ஓகே,
ஐடி ஃபைல் இருந்தால் ஃபுல் லோனை வாங்கி கொடுக்கலாம்.
ஃபுல் ஒன் ஜீரோ பேமெண்ட்லேயே இந்த ரெண்டு காரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
ஜீரோ பேமெண்ட் வாங்கி கொடுத்துடலாம்.
இது என்ன கார் சொல்லுங்கண்ணா?
ஸ்விஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி பத்து
ஸ்விஃப்ட் விடிஐ. ஓகேங்க.
ரெண்டு ஓனரு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா வரைக்கும் மார்க்கெட் மூணு மூணு பத்து வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு.
ஓகே, இந்த மாடல் இந்த வேரியண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக செகண்ட்ஸில் கிடைக்கிறது இல்லை, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் இருக்குது.
ஆமாங்க, ரெண்டு எண்பத்தெட்டு நம்ம கோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
ஓகேண்ணா,
ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தெட்டு நம்ம கொடுத்துடலாம் அந்த வண்டியை.
ரெண்டு அறுபத்தெட்டு.
ஆமாம், இது இது மட்டும் இந்த பம்பரில் மட்டும் ஸ்க்ரூ மட்டும் போடணும்.
ஓகே அண்ணா, இதுக்கு நம்ம லோன் ஓகே போட்டு கொடுத்துடலாம்.
இது நம்ம போட்டு கொடுத்துடலாங்க, போட்டு கொடுத்துடலாம். அது மட்டும் இதாக இருக்குது. நம்ம இருக்கிற சொல்லியே கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகேண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாருங்கள், குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஓகே, குட்டு. ஓகே, திருப்பூர் ஸ்டேஷன்.
ஆமாம், திருப்பூர் நம்பருங்க. டிஎன் முப்பத்தி ஒம்பது சிஇ நாற்பது நானூற்றி தொண்ணூத்தெட்டு.
ஓகேங்க.
இந்த வண்டி பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, டயர் எல்லாமே நல்லா பாயிண்ட்டாக இருக்குது.
டயர் நல்லா இருக்கும், ஒரிஜினல் அது.
ஓகேண்ணா.
நல்லா காமி அந்த பக்கம்.
ஓகே, பால் லைன்லாமே சூப்பராக இருக்குது.
நாலு டயருமே நியூ டயர் தான்.
ஓகேண்ணா, லைட்டாக சின்ன சின்ன டே ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது.
அது ரப்பையும் பலிச்சு போட்டால் சரியாயிரும்.
ஓகேண்ணா.
இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க மூணு லட்ச ரூபா லோன் கிடைக்கும். மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், மூணு நாற்பத்தெட்டு போட்டுருக்கு கோட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா, இது ஒரு ஓகேண்ணா, இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தாலே வாங்கிக்கலாம்.
இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் போதும். அதை இன்னும் சொல்றேன் பாருங்க, ஐடி ஃபைல் பண்ணி கரெக்டாக அவங்க ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ஃபுல் லோன் ஃபுல் லோன் ஆகும்.
ஃபுல் லோன் வாங்கிக்கோ.
ஆமாம், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள்.
ஓகேண்ணா. அடுத்து ஆல்டோ. ஓகே.
நம்ம ஆல்டோ எயிட்ன்றது பார்த்தீங்கன்னா இதோட மூணு வண்டி காட்டுறேன், பூராமே லேட்டஸ்ட் தான்.
ஓகேங்க.
இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர்.
ஓகேண்ணா.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டிஎன் முப்பது நம்பர், சில்வர் கலர்.
ஓகே,
இதில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா டயர் மட்டும் மைனஸ், நாலு டயர் மைனஸ்.
டயர் மட்டும் மைனஸு.
ஆமாம், டயர் மைனஸ், டயர் போட்டாகணும்.
ஓகே, ஓ அது சொல்லிடுறீங்க.
ஒரு ஆமாம், ஒரு அரை கண்டிஷன் இருக்கு, போட்டாகணும். அரை கண்டிஷன் வராது, போட்டு டயர் போட்டுத்தாகணும்.
ஓகே.
நாலு டயர் போட்டுத்தாகணும், போட்டுத்தாகணும்.
ஓ, நாலு டயர் புது டயர் போட்டாகணும்.
நாலு டயர் சீட்டு கவர் போட்டுத்தாகணும்.
ஓகேண்ணா.
அதுக்காக நம்ம இருந்தால் மைனஸ் பண்ணி கொடுக்கலாம். மூணு நாற்பத்தெட்டு மூணு நாற்பத்தெட்டு கோட் பண்ணுறாங்க.
ஓகேண்ணா, அது எவ்வளோ கட் பண்ணுறாங்க?
அதுக்கு இருந்தால் மைனஸ் பண்ணி மூணு இருபத்தெட்டு கொடுக்கலாம்.
மூணு இருபத்தெட்டு.
அந்த மைனஸுக்கு டயருக்காக மைனஸ் அது நம்ம பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க போய் எடுத்து பண்ண மாட்டாங்க.
ஓகேண்ணா.
வந்து அவங்க திருப்பி டயர் குறைய சொல்லுவாங்க. அந்த குறைய அவங்க அவங்க வர்றதுக்கு மேலே நான் குறைய நான் சொல்லிடுறேன்.
ஓகேண்ணா.
அதனால பாருங்க, மூணு இருபத்தெட்டு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி லோன் மூணு ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குன்னு அவர் இப்போவே சொல்லிடுறாரு. இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்லை. ஓகேண்ணா. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன கார் பார்க்கலாங்க? நெக்ஸ்ட் ஒரு சடான் ஹோண்டா சிட்டி.
ஹோண்டா சிட்டி பாருங்க, சடான்ல ஹோண்டா சிட்டி.
ஓகே, இது ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச காராக இருக்கலாம்.
ஆமாம், ஒரு கப்பல் மாதிரி இருக்கும் வண்டி.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர், எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி, சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை.
ஓகே. ஓகே.
நம்ம இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னு இல்லைன்றோம். இது வந்து சர்வீஸ் ரெக்கார்டு கிடையாது, வெளியில் பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் இருந்தாலும் ஒரு செக் பண்ணிக்கங்க. தரமாக ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கூட தரமாக செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணி பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க.
ஓகேண்ணா.
எந்த வண்டி எடுத்தாலுமே அஞ்சு ரூபா ஆறு ரூபா செலவு பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும்.
ஓகேங்க.
நான் இல்லைன்னு சொல்லவா அடிச்சு சொல்கிறேன். யாருமே இல்லைன்னு சொன்னால் கேட்காதீங்க. உங்கள் மனசு திருப்தியாக நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போங்க. முடிச்சுதான் மனசு திருப்தியாக இருக்கணும். நம்ம பொறுத்தளவுக்கு ஒரு ஏழை பெற கஸ்டமர், வண்டி எடுக்கிற கஸ்டமர், கனவு எத்தனையோ கனவு நினச்சிருப்பாங்க. நம்ம வண்டி எடுத்து அவங்க சங்கடப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. பத்தாயிரம் செலவு மைண்டில் வச்சு வந்து வாங்க.
ஓகேண்ணா.
யாரும் செலவு இல்லைன்னு சொன்னாலும் நம்ப வேண்டாம். நீங்கள் வந்து பத்தாயிரம் செலவு போய் எடுத்து உங்கள் உங்கள் டெஸ்ட்டு செலவு பண்ணிக்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பாருங்கள், மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். மூணு அறுபது மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு.
ஓகே.
மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர்.
இது என்ன மாடல் சொன்னீங்கண்ணா? ரெண்டு ஓனர். ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த இன்னொரு செடானு.
நெக்ஸ்ட் பார்க்க வண்டி பாருங்க, ஒரு பிஎம்டபிள்யூக்கு ஈக்குவலான வண்டி, Hyundai Elantra.
Okay, Hyundai Elantra.
ஆமாம், A C, power steering, power window, air bag, A B S அனைத்துமே இது வர்ற வண்டி.
Okay. Okay. ஓகே, எல்லாமே இதுலேயே வந்துடுது.
ஆமாம், ஒரு பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூக்கு மேலே சன்ரூ சன்ரூ போகிறோம், இந்த வண்டி சன்ரூ போடல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகேங்க.
அதே லென்த்து அதே இது குவாலிட்டியில் வரும் வண்டி.
ஓகேண்ணா. ட சீட் கவர் எல்லாமே சூப்பராகவே இருக்குது.
ஆமாம், அது என்ன குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டிக்கு இந்த வண்டி வரும்.
ஓகேண்ணா. இது என்ன வேரியண்ட்டுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இரண்டு ரூபா பெட்ரோல் வேரியண்ட்.
பெட்ரோல்.
ஆமாம், பெட்ரோல் வேரியண்ட். இது டீசல் வேரியண்ட்டும் இருக்குது, அதையும் காட்டுறேன்.
ஓகே, டீசல் வேரியண்ட்லேயும் இருக்குது.
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் நான் கோட் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்தலாம்.
ஓகேண்ணா.
இந்த வண்டிக்கு நம்ம ஜிபிஎஸ் பண்ணி கொடுத்தலாம்.
ஜிபிஎஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
கம்பல்சரி எந்த வண்டியாக இருந்தாலுமே ஜிபிஎஸ் ஃப்ரீ.
ஓகேங்க.
ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கூட தரமாக செக் பண்ண சொல்லுங்கள்.
ஓகேண்ணா.
வாட்டர் வாஷ் எப்பயும் போல நம்ம ஜிபே பண்ணி கொடுக்குறது பண்ணி கொடுத்துறது தான்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் காரை சேல் பண்ணணுமா, உங்களோட பைக்கு தான் இருக்குது, எடுக்க முடியலன்னு நினைக்க வேண்டாம். நேராக வாங்க, பைக்கை கொண்டு வாங்க, பைக்கை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து கார் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே.
அது போக எந்த கேரளா வண்டியாக இருக்குது, நம்ம கர்நாடகா வண்டியாக இருக்குது, யாருமே எடுக்க மாட்டாங்க, கர்நாடகா போய் தான் கொடுக்கணுமா, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, அங்கே நம்ம கொடுத்துட்டு வேறு கார் எடுத்துகிட்டு போகலாம். அது போக உங்கள் காரை சேல் பண்ண முடியல, சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்க்கு வாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்து நேரில் வந்து பார்க்கிங் சேல் கொடுங்க. முடிஞ்ச மார்க்கெட்டில் என்ன அவ்வளோ போகுதோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயமாக பண்ணி கொடுப்போம். சப்போஸ் நீங்கள் வர முடியல அப்படின்னா நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாப் வந்து உங்கள் இடத்துல பார்த்து உங்கள் இடத்துல வண்டி எடுத்து வந்துடுவாங்க.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம மே நம்ம ஆஃபீஸை டச் பண்ணணும் அப்படின்னா மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் மேப்பில் வந்துடும். ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துப்பாங்க. டவுட்டாக இருந்தால் ஸ்க்ரீன் நம்பர் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம்.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கால் எடுக்க ஃபோன் எடுப்பாங்க.
ஓகேண்ணா. ஓ, டுவெண்ட்டி four hours.
காலையில் ஒம்பது Twenty four phone எடுப்பாங்க.
ஓகேண்ணா.
ஃபோன் மட்டும் எக்காரணம் அட்டன் பண்ணுவாங்க. நம்ம அதே மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு நைட் ஒம்பது மணி வரைக்கும்.
ஓகேண்ணா.
சப்போஸ் நைட் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா கால் பண்ணி வந்துருங்க. நம்ம நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் வெயிட் பண்ணுவாங்க உங்களுக்கு உங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக.
ஓகேண்ணா.
அந்த சௌகரியம் பண்ணி கொடுப்பாங்க. ஆஃபீஸில் எப்பயுமே ரெண்டு பேர் பசங்க ஸ்டாஃப் இருப்பாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டு செடான் எந்த கார் பார்த்துடலாமாங்கண்ணா?
நெக்ஸ்ட் கடை சடனாக பார்த்துடலாங்க, எஸ்டீம் பார்த்துடலாம்.
ஓகே, எஸ்டீம் இது. ஓகேண்ணா. ஓகே, இது இதை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி ஏழுங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு.
ஆமாம், எஸ்டீம் மாருதி கம்பெனியில் எஸ்டீம் வண்டி தெளிவாக ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா. டயர்லாம் நாற்பது.
வண்டி கோட்டை மாருதி மாருதி கம்பெனி இந்த ரேட்டில் யாரும் தர மாட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பது போய்கிட்டு இருக்கு.
ஓகேங்க.
நம்ம பாருங்க ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறோம், தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகே, இன்டீரியலாகவே சூப்பராகவே இருக்குது.
அருமையாக இருக்கும், ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும்,
ஓகேண்ணா. பாடியில் எல்லாமே சூப்பராகவே இருக்குது.
வண்டிலாம் தெளிவாக இருக்கும். ஒரு தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம், தொண்ணூத்தெட்டு கொடுத்துடலாம்.
ஓகே. தொண்ணூற்றெட்டு. ஓகே. நெக்ஸ்ட் இது என்ன காருங்கண்ணா?
அடுத்து பார்க்க போகிற பாரு அடுத்து பார்க்க போகிற பாருங்க ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு owner, Colour white, alloy wheel, நாலு டயரும் புதுசு போட்டிருப்பாங்க பாருங்க.
ஃபோர்ட் ஃபியஸ்டா. ஓகே, இது ஒரு sedan. ஓகேண்ணா.
ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று எண்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே.
நம்ம ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம்.
ஓகே, ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு.
ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கொடுத்தலாம். எங்கேயுமே தரமாட்டாங்க. நம்ம கொடுக்குற நாலு அலாய்ஸ் நாலு டயர் போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது
ஓகேண்ணா. இதுக்கு லோன் ஏதாவது கிடைக்குமாண்ணா?
லோன் கிடைக்கும். லோக்கல் கஸ்டமராக தான் கிடைக்கும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு வந்து லோ கஸ்டமராக இருந்தால் மட்டும் தான் கிடைக்கும், லோக்கல் கஸ்டமராக இருந்தால்.
ஓகேண்ணா.
ஏன்னா அவங்க வந்து சென்னையிலேருந்து எனக்கு லோன் போட்டுக்கணும்னா கம்பல்சரி லோ பட்ஜெட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஊரில் அவங்கவுங்க பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
சப்போஸ் அவங்க பண்ண பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு வண்டியை வந்து காட்டுவீங்களா, தாராளமாக வண்டியை கொண்டு வருவாங்க. நம்ம டிரைவர் வந்து புக்கும் கொண்டு வந்துருவாங்க. அங்கேயே நீங்கள் எங்கே காட்டுறீங்களோ அங்கே வண்டியை காட்டிட்டு கையெழுத்து போட்டு வந்துருவாங்க, நீ பணத்தை வாங்கிட்டு வந்துருவாங்க, அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள்.
அடுத்த ரெண்டு செடான் இருக்குது, அதை அப்படியே பார்த்துடலாண்ணா.
ஆமாம் ஆமாம், இது அசண்டுங்க.
ஒரு செடான். ஓகே, இந்த காரை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி மூணு, மூணு owner, F C insurance current, Coimbatore number, petrol variant, L P G எண்டாசும் இருக்குது.
okay.
இதில் எல்பிஜி எண்டாசும் இருக்கு பாருங்க.
ஓ, எல்பிஜி என்டாஸ் இருக்குது. ஓகே, டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது.
அலாய்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க.
ஓகேண்ணா.
ஓகே, பார் லைனும் சூப்பராக இருக்குது. இல்லை ஒரிஜினல் பெயிண்ட் மாதிரியே இருக்குது.
ஆமாம், ஒரிஜினல் பெயிண்ட்னா அலாய்ஸ் நாலு அலாய்ஸ் நாலு டயரு, எல்பிஜி சீட்டு கவர் பாருங்க, அருமையாக இருக்கும்.
Seat cover okay. ஓ, இன்டீரியர் பக்காவே இருக்குது. ஓகேண்ணா. ஓகே, இது என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி மூணு மூணு owner, petrol variant, L P G endorse இருக்கும்.
ஓகேங்க.
இந்த வண்டி பாருங்க, ஒரு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எழுபத்தெட்டாயிரம்.
ஆமாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் இது என்ன காருங்கண்ணா?
இது இது எலன்ட்ரா, ஹூண்டாயில் எலன்ட்ரா டீசல் வேரியண்ட் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு.
ஓகே, நெக்ஸ்ட் முன்னாடி பார்த்து பெட்ரோலு.
இது டீசல் வேரியண்ட்டு.
ஓகே, இது வந்து டீசல். ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, டிஎன் இருபத்தி மூணு ஜே தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு ஃபேன்சி நம்பர்.
ஓகேங்க. Fancy number.
ஆமாம், ஏசி,
ஓ, டீசல் வேரியண்ட்டுங்கிறனால கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக கிடைக்கும்லங்கண்ணா?
ஆமாம், மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். A C, power steering, power window, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும்.
ஓகேங்க.
டாப் வண்டி, ரூ அதாவது பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக போட வேண்டியது,
ஓகே, நல்ல சரான் டைப்பு.
செலன் டைப்பு.
ஓகேண்ணா, டீசல் வேரியண்ட்டு. ஓகேண்ணா, நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இதே மார்க்கெட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று எழுபது, ஒன்று அறுபது எல்லாம் கோட் பண்ணிருக்காங்க.
ஓகேண்ணா.
எங்கே வேணாலும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்மள மாதிரி ரேட் யாரும் தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேயே கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் சொன்ன ஆஃபரில் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
கம்பல்சரி சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். எப்போயுமே அதுக்கு ஒரு பேரே இருக்குது ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு. சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸு.
ஓகேண்ணா. ஓகேங்க.
நாங்கள் சொன்ன ஆஃபர் நம்ம சார் நம்ம சேனல் என்ன சொல்லியிருக்கோமோ அதை கம்பல்சரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஜிபிஎஸ் ஆஃபர், வாட்டர் வாஷு, ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கொடுத்தாலும் செக் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
பத்து கிலோமீட்டர் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வந்து வண்டி விலை பேசுங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன விலை சொல்லியிருக்கோமோ ஆனால் பெரிய வித்தியாசம் பண்ண முடியாது.
ஓகேண்ணா.
ஏன்னா நான் போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
ஓகே.
அதனால அந்த முடிஞ்ச அளவுக்கு பெருசாக நெக்ஸ்ட் பண்ணி சின்ன நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரும் போட்டிருக்கோம். உங்கள் கா பைக் இருக்கா எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். கார் இருந்தால் கார் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துக்கலாம். அது கொடுத்துருக்கோம், அந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு கார் கொடுக்குறதா நான் குழுக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வர இருபத்தொம்பதாந்தேதி குழுக்கள் போடுறோம். இது அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வரும், அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள், அதுவும் போட்டுருவாங்க பாருங்கள். இது மாதம் ஒரு கார் தமிழ்நாட்டில் ஒரு ஏழை மக்களுக்கு, கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டு மூணு வண்டி ரெண்டு வண்டி கொடுத்தாச்சு, இது மூணாவது வண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஓகேண்ணா.
இது இந்த அடுத்த வீடியோவில் வரும், அதையும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
எனக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே போல் ஸ்க்ரீன் நம்பர் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனுக்கு பார்க்கணும்னா கூகுள் மேப்பில் போய் பாருங்கள், டச் பண்ணி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடலாம்.
ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.